வால்பாறையில் பிடிக்கப்பட்ட சிறுத்தை டாப்ஸ்லிப்பில் விடுவதற்காக சாலை மார்க்கமாக நானூற்று ஏழு வேனில் கொண்டு சென்று டாப்ஸ்லிப் யானை குந்தி அடர்ந்த வனப்பகுதியில் பத்திரமாக விடப்பட்டது. கோவை மாவட்டம் வால்பாறை பச்சமலை எஸ்டேட் பகுதியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஏழு வயது சிறுமியை சிறுத்தை ஒன்று தாய் கண்முன்னே கவ்வி சென்றது. நீண்ட தேடலுக்கு பின்பு சிறுமி பாதி உடலுடன் வனப்பகுதியில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டது. இந்நிலையில் பொதுமக்களை அச்சுறுத்தி வரும் சிறுத்தையை பிடிக்க வனத்துறையினர் வால்பாறையில் கூண்டு வைத்திருந்தனர். அதனை அடுத்து இன்று காலை ஐந்து மணி அளவில் சிறுத்தை கூண்டில் அகப்பட்டது. அந்த சிறுத்தையை டாப்ஸ்லிப் அல்லது வரகாளியார் அடர்ந்த வனப்பகுதிக்குள் விட வனத்துறையினர் திட்டமிட்டதை அடுத்து சிறுத்தை மினி லாரி மூலம் வால்பாறையிலிருந்து ஆழியார் ஆனைமலை சேத்துமடை சாலை வழியாக கொண்டு சென்று டாப்ஸ்லிப் அருகே உள்ள யானை குந்தி அடர்ந்த வனப்பகுதியில் கூண்டிலிருந்து பத்திரமாக திறந்து விடப்பட்டது. சிறுத்தை கூண்டிலிருந்து சீறிப்பாய்ந்து தப்பித்தோம் பிழைத்தோம் என வேகமாக சென்று அடர்ந்த வனப்பகுதிக்குள் சென்று மறைந்தது.